ஏல விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ ஏல விஷயத்துல நம்ம முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். அது என்னன்னா முள்ளிடுற முறை. முள்ளிடுற முறை எப்படி நல்ல விதமா செய்யறது அப்படிங்கிறத பத்தி இப்போ நம்ம பார்க்க போறோம். ஏன் இந்த முள்ளிடுற முறை முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நல்லா வேர் ஓட்டத்துக்கு, வேர் ஓட்டம் கூடி வரும்போது பின்ன நமக்கு நல்லா காற்று கிடைக்கும், நல்லா வேருக்கு nutrient absorption கிடைக்கும். இதுக்காக நம்ம வந்து முள்ளிடுற முறைக்கணும். முள்ளிடுற முறையில நிறைய பேர் தப்பான முறைகளை செய்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்காக இப்போ நம்ம வந்து சரியான முறையில் எப்படி வந்து முள்ளிடுற முறை அப்படிங்கிறத நம்ம இப்போ சொல்லி காமிக்க போகிறோம், செஞ்சும் காமிக்க போகிறோம்.
வணக்கம். முள்ளு போடுறது வந்து ஏல செடிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது பார்த்தீங்கன்னா மண்ணோட தன்மை ரொம்ப இறுகி இருக்கிற போது நம்ம ஆக்சிஜன் கிடைக்காது, நியூட்ரியன்ஸ் வந்து சரியாக வந்து செடிக்கு எடுக்க முடியாது. அதுக்காக நம்ம முள் வழங்குறது பண்ணுறோம். நியூட்ரியன்ஸ் வந்து நல்லா சப்ளை கிடைக்காது. அது பண்ணும்போது இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, முள் போடும்போது அந்த வேர்கள் வந்து உடையிறத நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதை அப்படி பண்ணக்கூடாது. லைட்டாக நம்ம முள் போட்டு மண்ணோட ஏர் சர்க்குலேஷன் வந்து நம்ம லைட்டாக வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். நியூட்ரியன்ஸ் வந்து நல்லா சப்ளை கிடைக்கும். வேர் உடையும் போது என்ன பிரச்சனைலாம் வருதுன்னா, பிசோரியம், பித்தியம் ஃபைட்டோதரா, நெமட்டோடு அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ஏலச்செடிக்கு வந்து ரொம்ப அதிகமாக வரும். அதனால நம்ம வந்து ஆதாயம் வந்து நம்மளுக்கு ரொம்ப கம்மியாக கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. சரியான முறை எப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ நான் சொல்லி காமிக்கிறேன். கிழங்குலேருந்து ஒரு அரை முக்கால் அடி இவ்வளோ இவ்வளோ தூரத்தில் வச்சு ஃபஸ்ட்டு முள் இந்த இடத்துல கொடுக்கணும். நல்லா டெப்த்தாக கொடுங்க. கொடுத்துட்டு முழுசாக நீங்கள் தூக்காமல் உடைக்கக்கூடாது. லைட்டாக பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கே தெரியும், நான் போட்டதில் வந்து வேறு எதுவுமே கூடுதலாக டேமேஜ் ஆகலை. சின்ன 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 விஷயங்கள் வந்து இருக்கும். சின்ன சின்ன வேர் வந்து டேமேஜ் ஆயிருக்கலாம். ஆனால் 95% வேர் வந்து இப்போ டேமேஜ் ஆயிருக்காது. அதே மாதிரி மண்ணோட ஏர் சர்க்குலேஷனுக்கான கேப்பும் கிடச்சிருச்சு. அப்படியே நீங்கள் இதுக்கு மேலே கூடுதலாக நீங்கள் டெப்த்தாக எம்பி விடாமல் அப்படியே முள்ளை ரிட்டர்ன் கொண்டு வந்து அப்படியே உருவி எடுத்துருங்க. அடுத்த முள் அதே ஸ்டேட்டில் இந்த இடத்துல போடணும். அடுத்து 3. அவ்வளோதான். இந்த மாதிரி அடுத்த முள்ளோட ஸ்டேஜ் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து இந்த இடத்துல இந்த கேப்பு இந்த இடத்துல கொடுக்கணும் நம்ம.